Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இருமல் மற்றும் நெஞ்சு சளி ரெண்டையும் விரட்டுறதுக்கு நம்ம வீட்லேயே ஒரு கஷாயம் ரெடி பண்ணலாங்க. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இருமல் மற்றும் நெஞ்சு சளி ரெண்டையும் விரட்டுறதுக்கு நம்ம வீட்லேயே ஒரு கஷாயம் ரெடி பண்ணலாங்க. இது வந்து வெறும் மூணு பொருளை வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். இந்த கஷாயத்தை குடித்தோம்னா நம்மளுக்கு சளி இருமல் வந்த இடம் தெரியாமலே போயிடும்னு சொல்கிறாங்க. வாங்க அது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். நாளுக்கு நாள் அதிகரிக்கும் பனியால் பலரும் சளி மற்றும் இருமல் பிரச்சனையால் அவதிப்படுறாங்கங்க. ஆமாங்க, கிளைமேட் எந்த மாதிரி இருக்குன்னே தெரியலை. ஒவ்வொரு நேரம் நல்லா பயங்கரமாக கூலிங்காக இருக்குது, ஒவ்வொரு நேரம் பயங்கரமாக வெயிலாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. ஆரம்பத்தில் நெஞ்சு சளியும் மற்றும் இருமலை விரட்டி அடிக்கும் இந்த வீட்டு வைத்தியத்தை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. அந்த இஞ்சியை நல்லா தோல் சீவிடுங்க. சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிடுங்க. அதை வந்து நல்லா இடிச்சுக்கிறணுங்க. இதை வந்து நீங்கள் அம்மிக்கல், அந்த உரல் கல் மாதிரி சின்னதாக வச்சுருப்போம் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கிறதுல நல்லா இடிச்சுக்கிறணும். அதோட கொஞ்சமாக துளசியும் சேர்த்துக்கிறணும். ரெண்டையும் நல்லா இடித்த பிறகு அதோட கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் கலந்துக்கிறணுங்க. இது நல்லாத்தையும் மூணையும் நல்லா கலந்து நம்ம சாப்பிட்ணும். இது யார் யார் எவ்வளோ குடிக்கணுன்ற டீட்டெயிலையும் சொல்கிறேன். இது எல்லாருமே குடிக்கலாங்க. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையும் குடிக்கலாம். இது ஒரு வயசு குழந்தையிலேருந்து குடிக்கலான்னு சொன்னால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஆமாங்க, ஒரு வயசு குழந்தைக்கு அரை டேபிள் ஸ்பூன் கொடுக்கலாங்க. மூணு டு அஞ்சு வயசு குழந்தைக்கு ஒரு ஸ்பூன் கொடுக்கலாம். அஞ்சு டு எட்டு வயசு குழந்தைக்கு ரெண்டு ஸ்பூன் கொடுக்கலாம். எட்டு டு பன்னெண்டு வயசு குழந்தைக்கு மூணு ஸ்பூன் கொடுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா சளி இருமல் நெஞ்சு சளி எல்லாமே பறந்து போயிருங்க. இதை காலையில் எழுந்திரிச்சு வெறும் வயிற்றுல கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.